டிரம்ப் கெஞ்சியதும் இஸ்ரேல் ஓகே சொல்லுச்சு. ஆனா ஈரான், அட இவர்தான் அந்த ஹீரோ. இஸ்ரேல் ஈரான் போர் பன்னிரண்டு நாளா நடந்துகிட்டே இருந்துச்சுங்க. உலகமே பதறி போச்சு. இன்னுமா இந்த சண்டை ஓயலன்னு எல்லாரும் பேசிக்கிட்டு இருந்தப்ப டிரம்ப் நெதன்யாகுட்ட நேரடியா பேசினாராம். இஸ்ரேல் உடனே போர் நிறுத்தத்துக்கு ஓகே சொல்லிருச்சு. ஆனா ஈரான் ப்ஷ் அசரவே இல்லைங்க. ஈரானை சமாதானப்படுத்த அமெரிக்கா எவ்வளவோ பேசி பார்த்தாங்க, முடியலை. அப்பதான் அமெரிக்காவுக்கு ஒரு யோசனை வந்துச்சு. கத்தார் பிரதமர் ஷேக் முகமது பின் அப்துல் ரஹ்மான் அல் தானி தான் அதுக்கு சரியான ஆள்னு நினைச்சாங்க. ட்ரம்ப்பும் அவரோட துணை அதிபரும் கத்தார் பிரதமர்கிட்ட பேசி ஈரானை சமாதானப்படுத்த சொன்னாங்க. கத்தார் பிரதமர் ஈரான் கிட்ட பேசி இஸ்ரேல் போர் நிறுத்தத்துக்கு ஒத்துக்குச்சு, ட்ரம்பே உறுதி செஞ்சிட்டாரு, நீங்களும் ஒத்துக்கணும், மத்திய கிழக்குல அமைதி திரும்ப இதுதான் வழி அன்னு சொன்னதும் ஈரான் உடனே ஓகே சொல்லிருச்சு. ஒரு இஸ்லாமிய பிரதமர் மூலமா மத்திய கிழக்குல அமைதி திரும்பி இருக்குங்கிறது ரொம்பவே ஆச்சரியமான விஷயம்தானே? என்ன நினைக்கிறீங்க?